அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமான் படத்தை வீட்டில் தனியாக வைக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? வீட்டில் சிவன் படத்தை தனியாக வைக்கக்கூடாது அப்படின்னும், சிவன் பார்வதி சேர்ந்து இருக்கும் புகைப்படத்தை மட்டுமே வைக்கணும் அப்படின்னும் ஆன்மீகவாதிகள் சொல்லியிருக்காங்க. பெரும்பாலான சிவபக்தர்கள் வீட்டில் சிவன் படம் வைத்திருப்பார்கள். ஆனால் சிவன் பெருமான் படத்தை தனியாக வைக்கக்கூடாது. தம்பதி சமேதமாக சிவனும் பார்வதியும் இருக்கும் படத்தை வைக்கணும். சிவன் படத்தை தனியாக வச்சா கணவன் மனைவிக்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரம் கூறியிருக்கிறது. கணவன் மனைவி ஒற்றுமையாகவும் செல்வ வளத்துடன் வாழ வேணும் அப்படின்னா சிவபெருமான் பார்வதி இணைந்த புகைப்படை வைத்து வணங்கலாம். சிவனுக்கு உகந்த நாள் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை. இதனை சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமை சிவனுக்கு விரதம் இருப்பவங்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். சிவன் படத்தை தனியாக வைக்காமல் சிவன் பார்வதி இணைந்த புகைப்படத்தை வச்சு வணங்கி அனைத்து செல்வங்களும் பெற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.